இலக்குகளை தாக்குவது மட்டுமே எங்கள் வேலை, சடலங்களை எண்ணுவதல்ல, அது அவர்களின் வேலை என்கிற வார்த்தைகள் நாடு முழுவதும் வைரலாகி இருக்கிறது. இந்த வார்த்தைகளுக்கு சொந்தக்காரர் இந்திய இராணுவத்தின் விமானப்படை நடவடிக்கைகளுக்கான தலைமை இயக்குனர் ஏர் மார்ஷல் அபேஷ்குமார் பார்தி, சுருக்கமாக ஏ கே பார்தி. இன்றைக்கு கொண்டாடப்படும் ரியல் ஹீரோ.
We've done our job, we have done what we are expected to do, and uh, that is it.
ஆம், பயங்கரவாதிகளுக்கு எதிரான இந்திய இராணுவத்தின் Operation Sindoor வெற்றிக்கு மிக முக்கிய காரணமாக இருந்தது நமது விமானப்படை. எதிரிகளின் இலக்குகளை மட்டும் குறிவைத்து வெற்றிகரமான தாக்குதலை நடத்தினர். இந்தியாவின் இந்த துல்லிய தாக்குதலை வியந்து பார்த்தது உலகம்.
End by saying and emphatically state that all our military bases, all our systems continue to remain fully operational and ready to undertake any future missions should the need so arise.
இதை திட்டமிட்டு செயல்படுத்தி காட்டியவர் ஏ கே பார்தி. அந்த வெற்றி செய்தியை பகிர்ந்து கொண்ட ஊடக சந்திப்பில் ஒரு செய்தியாளரின் கேள்விக்கு, பாகிஸ்தானின் கிரானா மலையில் அணு ஆயுதங்கள் இருப்பது நீங்க சொல்லித்தான் தெரியும், நன்றி என்று அவர் கூறிய பதிலும் அதற்கு பிறகான அவரது புன்னகையும் பல அர்த்தங்களை சொல்லியது. பாரதி தனது தொடக்க பள்ளி படிப்பை அரசு பள்ளியிலும் பின்னர் ஜார்க்கண்டில் உள்ள திலையா சைனிக் பள்ளியிலும் பயின்றார். பின்னர் அவர் புனேவில் உள்ள தேசிய பாதுகாப்பு அகாடமியில் பயின்றார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழில் இந்திய விமானப்படையில் சேர்ந்தார். அர்ப்பணிப்பான பணிக்காக கடந்த இரண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு குடியரசுத் தலைவரின் விமானப்படை பதக்கம் அவருக்கு வழங்கப்பட்டது. கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றில் ஏர் மார்ஷலாக பதவி உயர்வு பெற்றார். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு அக்டோபரில் விமான நடவடிக்கைகளின் தலைமை இயக்குநராக பொறுப்பேற்றார். விமானப்படையின் தலைமையகத்தில் டிஜிஎம்ஓவாக பொறுப்பேற்பதற்கு முன்பு அவர் பிரயாக்ராஜில் உள்ள மத்திய விமானப்படை தளத்தில் மூத்த அதிகாரியாக பணியிலிருந்தார். இத்தகைய சிறப்பு பெற்ற ஏ கே பார்தி எளிய கிராமப்புற பின்னணியை கொண்டவர். பீகார் மாநிலம் பூர்ணியா மாவட்டம் ஜூனி கலன் கிராமத்தைச் சேர்ந்தவர். அவரது தந்தை ஜீவச்லால் யாதவ் மாநில நீர்ப்பாசனத் துறையில் கணக்காளராக பணியாற்றி ஓய்வு பெற்றவர். தாயார் ஊர்மிளா தேவி. இவர்களின் மூத்த மகன் ஏ கே பார்தி. தந்தையை பொறுத்தவரை ஏதாவது ஒரு அரசு வேலைக்கு சென்றால் போதும் என்று விரும்பிய நிலையில் தாயார் கொடுத்த உற்சாகத்தில் விமானப்படையில் சேர்ந்தார். சிறு வயதில் தலைக்கு மேல் பறந்த விமானத்தை பார்த்த ஏ கே பாரதியின் தாத்தா, நம்ம குடும்பத்திலிருந்து ஒருத்தர் விமானத்தில் பறக்க வேண்டும் என்று கூறிய வார்த்தைகள் பாரதி மனதில் ஆழமாக பதிந்தன.
எப்போதும் எளிமையாக இருக்கும் பாரதி எத்தகைய கடின சூழலையும் அலட்டிக்கொள்ளாமல் அமைதியாக சமாளிப்பது அவரது தனித்துவம். இதற்கு சமீபத்திய உதாரணம்தான் Operation Sindoor குறித்த செய்தியாளர் சந்திப்பு என்கிறார்கள் அவரது நண்பர்கள்.
Our fight is with the terrorists. Our fight is not with the Pakistan military or Pakistan uh, civilian, uh, civilians. So that is very clear, and we are very clear in our targeting.
பயங்கரவாதிகளுக்கு நமது இராணுவம் தக்க பதிலடி கொடுத்தது எங்கள் கிராமத்திற்கு மட்டுமல்ல தேசத்திற்கே பெருமை என்று நெகிழ்கிறார் ஏ கே பாரதியின் தந்தை Jeevachlal Yadav. Air Marshal A K Bharti தன்னுடைய கிராமம் சுற்றியுள்ள கிராமங்களின் மாணவர்களுக்கு கல்வியின் முக்கியத்துவத்தை எடுத்துச் சொல்லி வழிகாட்டி ஊக்கப்படுத்தும் பணிகளை சத்தமில்லாமல் செய்து வருகிறார். இதனால் அடுத்த தலைமுறை சாதனையாளர்கள் நிறைய வருவார்கள் என்கிறார்கள் அப்பகுதியினர். ஏனென்றால் Air Marshal A K Bharti சராசரி குடும்பத்தில் பிறந்த ரியல் ஹீரோ. Tamil Janam செய்திகளுக்காக ஜோ மகேஸ்வரன்.